நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், வத்தகுல் துல்ம ஃபஇன்னல் துல்ம துல்மாத்துல் யௌமல் கியாமா. மக்களே, நீங்கள் அநியாயத்தை பயந்து கொள்ளுங்கள். ஏனென்றால் அநியாயம் என்று சொல்லக்கூடியது அநியாயம் என்று சொல்லக்கூடியது மறுமை நாளினுடைய இருளாக இருந்து கொண்டிருக்கிறது என்று சொல்லிவிட்டு சொன்னார்கள். வத்தகு ஷுஹ ஃபஇன்ன ஷுஹ அஹ்லக மன் கான கப்லக்கும். நீங்கள் கஞ்சத்தனத்தை தவிர்ந்து கொள்ளுங்கள். ஏனென்றால் கஞ்சத்தனம் என்பது உங்களுக்கு முன்னால் இருந்தவர்களை அழித்து விட்டது, நாசமாக்கி விட்டது என்ற கருத்தை எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸின் மூலமாக சொல்லி தந்தார்கள்.
Ghaus Azam Dastagir, Ghaus Azam Dastagir, Ghaus Azam Dastagir, Ghaus Azam Dastagir.
கண்ணியத்துக்கும் பெருமதிப்புக்கும் உரிய உலமாக்களே மற்றும் புனிதமான ஜும்ஆவுடைய கடமையை நிறைவேற்றுவதற்காக வேண்டி இந்த புனிதமான மஸ்ஜிதிலே ஒன்று சேர்க்க சேர்ந்திருக்கக்கூடிய அல்லாஹு தஆலாவின் நல்லடியார்களே, அல்லாஹ் ஒருவனை புகழ்ந்து அவனது தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது சலவாத்தும் சலாமும் சொல்லியவனாக என்னுடைய இந்த ஹுத்பா பேருரையை நான் தொடங்குகின்றேன். நல்லதை சொல்வதற்கும் அதை கேட்டு அமல் செய்வதற்கும் எல்லா நிலைகளிலும் அல்லாஹுவை பயந்து கொள்வதற்கும் அல்லாஹு தஆலா நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்து அருள்வானாக. அல்லாஹுவும் அவனுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் எவையெல்லாம் ஏற்று நடக்க வேண்டும் என்று கட்டளை பிறப்பித்திருக்கின்றார்களோ அவைகளை எங்களுடைய வாழ்க்கையில் முற்றுமுழுதாக ஏற்றும், எவைகளை தவிர்ந்து கொள்ளும்படி பணித்திருக்கிறார்களோ அவைகளை எங்களுடைய வாழ்க்கையில் முற்றுமுழுதாக தவிர்ந்து கொள்வதற்கும் அல்லாஹு தஆலா நம் அனைவருக்கும் கிருபை செய்தருள்வானாக. உங்கள் அனைவருக்கும் தக்வாவை கொண்டு நான் வசியத்து செய்கின்றேன். கண்ணியத்துக்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, இன்று நாம் ஷஅபான் என்று சொல்லக்கூடிய புனிதமான ஒரு மாதத்தின் முதலாவது தினத்திலே இருந்து கொண்டிருக்கின்றோம். ரஜபு மாதத்தை பூர்த்தி செய்து விட்டோம். இப்பொழுது ஷஅபானிலே இருக்கின்றோம். இந்த ஷஅபான் முடிந்து விட்டால் அடுத்த கட்டமாக ரமலானை நாங்கள் அடையப் போகின்றோம்.
எம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரஜபு மாதம் வந்து விட்டாலே எங்களுக்கு ஒரு துஆவை கற்றுத் தந்திருக்கிறார்கள், அதை ஓதும்படி சொல்லியிருக்கிறார்கள். அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜப வ ஷஅபான வ பல்லிக்னா ரமலான். யா அல்லாஹ், எங்களுக்கு ரஜபிலே பரக்கத்து செய்வாயாக, ஷஅபான் மாதத்திலேயும் பரக்கத்து செய்வாயாக, ரமலான் என்று சொல்லக்கூடிய அந்த புனிதமான மாதத்தை எத்திக்கொள்ள எத்திக்கொள்ளக்கூடிய பாக்கியத்தை எம் அனைவருக்கும் தந்தருள்வாயாக என்று துஆ கேட்கும்படி எங்களுக்கு கற்றுத்தந்திருக்கிறார்கள். சொல்லுவார்கள், ரஜபு மாதம் என்பது விதைக்கப்படுகின்ற மாதம். அந்த மாதத்தில் எங்களிடம் இருக்கக்கூடிய வித்துக்களை நாங்கள் விதைக்க வேண்டும். அதன் பிறகு ஷாபான் மாதத்திலே அதற்கு தண்ணி ஊற்றி அதை நன்றாக வளர்க்க வேண்டும். ரமலான் மாதத்தில் அவைகளை அறுவடை செய்து அதிலே இருக்கக்கூடிய காய் கனிகளை, தானியங்களை நாங்கள் அறுவடை செய்து கொள்ள வேண்டும் என்ற கருத்தை எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஹதீஸிலிருந்து நாங்கள் புரிந்து கொள்ளக்கூடியதாக இருந்து கொண்டிருக்கிறது. கண்ணியத்துக்குரியவர்களே, இன்னும் ரமலானை அடைவதற்கு வெறும் இருபத்தி ஒன்பது அல்லது முப்பது நாட்கள் மாத்திரமே இருந்து கொண்டிருக்கிறது. இந்த நாட்களுக்குள் நாங்கள் ரமலானை அடைந்து விடுவோம். ரமலான் என்பது மிக சிறந்த ஒரு மாதம். அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன், குர்ஆன் இறங்கப்பட்ட மாதம் என்று அல்லாஹு தஆலா சிலாகித்து கூறுகின்றான். கண்ணியத்துக்குரியவர்களே, குர்ஆன் என்று சொல்லக்கூடிய திருமறை எப்படிப்பட்ட ஒரு அருள்மறை என்று சொன்னால், இந்த உலகத்தில் குர்ஆனை போன்ற ஒரு கிதாபு இந்த உலகத்திலே கிடையாது. அது போன்ற ஒரு நூல் இந்த உலகத்திலே கிடையாது. இன்று குர்ஆனை படித்து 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 இத்தனை கோடான கோடி பேர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் அதற்கான காரணம் முழுமையாக அல் குர்ஆன் என்று சொன்னால் அதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. அப்படிப்பட்ட குர்ஆன் இறங்கப்பட்ட மாதம் ரமலான் மாதம். அது எங்களை வந்தடைந்து கொண்டிருக்கிறது. அதனுடைய முன் அறிவிப்பாகத்தான் இந்த ஷாபான் மாதம் இருந்து கொண்டிருக்கிறது என்றால் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஷாபான் மாதத்திலையும் அதிகப்படியாக நோன்பு நோட்கின்றவர்களாக இருந்தார்கள். சில ஹதீசுகளிலே வந்திருக்கிறது, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலானுக்கு பிறகு அதிகமாக நோன்பு நோட்கக்கூடிய மாதமாக ஷாபான் இருந்து கொண்டிருக்கிறது என்று ஹதீசுகளிலே வந்திருக்கிறது. என்றாலும் கூட இந்த ஷாபான் மாதத்துல நாங்கள் ரமலானுக்கு சிறிது காலத்துக்கு முன்பாக நோன்பு நோட்பதை மக்ரூஹ் என்று சொல்லி இமாம்கள் எங்களுக்கு சொல்லி தந்திருக்கிறார்கள். காரணம் என்னவென்று சொன்னால், ஒரு மனிதன் ரமலானை நெருங்கிய உடன் அவன் தொடர்ந்து நோன்பு நோட்பான் என்று சொன்னால் சில வேளைகளில் அவனுக்கு ஒரு களைப்பு ஏற்பட்டு ரமலானில் வரக்கூடிய ஃபர்லான நோன்பை விடக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் அந்த இடத்தில் ஏற்பட்டால் அவன் பாவியாக வேண்டும் அல்லவா? அதனால் இந்த ரமலானுக்கு முன்னால் ஓரிரு சில நாட்களுக்கு முன்னால் நோன்பை விட்டு விடுவது சிறந்தது என்று சொன்னார்கள். என்றாலும் ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்நாளில் சுன்னத்தான நோன்புகளை நோற்றுக்கொண்டு வருகிறான். உதாரணமாக திங்கட்கிழமை நாள் அல்லது வியாழக்கிழமை நாள் போன்ற நாட்களிலே அவன் வளமையாக நோன்பை பிடித்து கொண்டு வருகின்றவனாக இருந்தால் அவன் ரமலானுக்கு முன்னால் ஓரிரு தினங்களுக்கு முன்னால் திங்கட்கிழமை அல்லது வியாழக்கிழமை போன்ற அந்த நாட்கள் குறி குறுக்கிட்டால் அவர்கள் நோன்பு நோற்றுக்கொள்வதில் எந்த விதமான பிரச்சனையும் இல்லை என்ற கருத்தையும் இமாம்கள் எங்களுக்கு சொல்லித் தருகின்றார்கள். எனவே கண்ணியத்துக்குரியவர்களே, நாங்கள் இன்றிலிருந்தே நாங்கள் ரமலானுக்கு தயாராக வேண்டும் என்பதை நாங்கள் மிகவும் தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும். அது மட்டுமல்ல, இந்த ஷஅபான் மாதத்தில் நாங்கள் படித்து கொள்ளக்கூடிய நிறைய விடயங்களில் ஒன்று தான் ரமலான் மாதத்தில் நாங்கள் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும், ரமலான் மாதத்தில் நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்ற முக்கியமான விடயங்களை இப்பொழுதிருந்தே படித்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் ரமலான் கிட்ட வருகின்ற பொழுது ரமலானுடைய சட்ட திட்டங்களை நாங்கள் அறிந்து கொள்வது கட்டாயமாக இருந்து கொண்டிருக்கிறது. ரமலானுடைய சட்ட திட்டங்களை அறிவது வாஜிபாக இருந்து கொண்டிருக்கிறது. எனவே ஒரு மனிதன் பருவம் அடைந்து விட்டால், அவன் ஒரு புத்தி சுவாதீனமுள்ள ஒரு மனிதனாக இருந்தால் கட்டாயமாக அவன் ரமலானினுடைய சட்ட திட்டங்களை அறிந்து கொள்வது மிக கட்டாயமானதாக இருந்து கொண்டிருக்கிறது. எனவே கண்ணியத்துக்குரியவர்களே, இந்த ரமலான் மாதத்தினுடைய சட்ட திட்டங்களை நாங்கள் தேடி படித்துக் கொள்ள வேண்டும். அது மட்டுமல்ல, இந்த ரமலான் காலம் வந்துவிட்டால் எங்களில் அதிகமானவர்கள் கொடை கொடுப்பதற்கு துயர் தொடங்கி விடுவார்கள், ஜக்காத்து கொடுப்பார்கள், அதுபோன்று சதக்காக்கள் செய்வார்கள். கண்ணியத்துக்குரியவர்களே, ரமலான் மாதத்திலே செய்கின்ற சதக்காக்களுக்கு, தான தர்மங்களுக்கு பலவிதமான நட்கூலிகள் இருந்து கொண்டிருக்கிறது என்பதை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும்.
அன்பார்ந்தவர்களே, அந்த ரமலான் மாதத்தில் கூட நாங்கள் கஞ்சத்தனம் காட்டுவோம் என்று சொன்னால் நிச்சயமாக நாங்கள் எந்த அளவுக்கும் சம்பாதிப்பதில், பொருள் சேர்ப்பதில் எந்த பிரயோஜனமும் இல்லாமல் ஆகிவிடும் என்பதை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹு தஆலா குர்ஆனிலே சொல்கின்றான், வலா யஹ்சபன்னல்லதீன யப்ஹலூன பிமா ஆதாஹுமுல்லாஹு மின் ஃபத்லிஹி. அல்லாஹ் கூறுகின்றான், சில மக்களை நீங்கள் எண்ணிக்கொள்ள வேண்டாம், அவர்கள் அல்லாஹு தஆலா கொடுத்ததாவான அந்த பொருட்களை அவர்கள் செலவழிக்காமல் கஞ்சத்தனம் காட்டிக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் நினைக்கிறார்கள் ஹுவ ஹைரன் லஹும், அது அவர்களுக்கு சிறந்தது என்று நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். தாங்கள் சேமித்து வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய சொத்துகள், செல்வங்கள், பொருட்கள் இவைகளெல்லாம் நாங்கள் சேர்த்து சேர்த்து வைத்தால் அது எங்களுக்கு நன்மையை தரும், எங்களுக்கு சிறந்ததாக இருக்கும் என்று நினைத்து கொண்டிருக்கிறார்கள். என்றாலும் அல்லாஹு தாலா குர்ஆனிலே குறிப்பிடுகின்றான், பல் ஹுவ ஷர்ருன் லஹும், அவர்கள் சேமித்து வைக்கின்றதாவான அந்த சொத்துகள் எல்லாம் அவர்களுக்கு தீங்கைத்தான் ஏற்படுத்தும். சயுத்தவ்வகூன பிமா பஹிலு யௌமல் கியாமா, அவர்கள் எந்த சொத்துக்களை வைத்து ஏழை எளியவர்களுக்கு கொடுக்காமல், நல்ல பாதைகளிலே செலவழிக்காமல், சமூக விடயங்களிலே செலவழிக்காமல் இவர்கள் எல்லாம் அவைகளை தனக்குள்ளே சுருட்டி வைத்துக் கொள்கின்றார்களோ அந்த சொத்துக்களை எல்லாம் நாளை அல்லாஹு தஆலா ஒன்று சேர்த்து அவர்களுடைய கழுத்துகளிலே மாலையாக போட்டு விடுவான். அதில் எந்த விதமான பிரயோஜனமும் இல்லாமல் போய்விடும். எனவே நாங்கள் செய்கின்ற அந்த சதக்கா இருக்கின்றதே அது மிக உன்னதமானது. அது மட்டுமல்ல, ரமலானில் செய்ய வேண்டிய சதக்காக்கள் அதற்கு பிரத்யேகமான கூலியை அல்லாஹு தாலா வழங்குகிறான் என்பதை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். அதே நேரம் ஜக்காத்தை நாங்கள் அவ்வாறு பிற்படுத்தி கொடுக்கலாமா என்று கேட்டால், கண்ணியத்துக்குரியவர்களே, ஜக்காத் என்று சொல்லக்கூடியது ஒரு மனிதனுக்கு ஒவ்வொரு வருடமும் அது கடமையாகிக் கொண்டிருக்கிறது. அது ரமலான் மாதத்தில் மாத்திரம்தான் கொடுக்கணும் என்பது கிடையாது. ஒரு மனிதன் தன்னுடைய வியாபாரத்தை ஆரம்பித்து ஒரு வருடம் பூர்த்தியாகிவிட்டால் அது ரமலானாக இருக்கலாம், ஷவ்வாலாக இருக்கலாம், அல்லது வேறொரு மாதமாக இருக்கலாம், அந்த மாதத்திலேயே அவன் கொடுத்து விட வேண்டும் என்பதை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். கண்ணியத்துக்குரியவர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், வத்தகுல் துல்ம ஃபஇன்னல் துல்ம துல்மாத்துல் யௌமல் கியாமா. ஒரு மனிதன், மக்களே, நீங்கள் அநியாயத்தை பயந்து கொள்ளுங்கள், ஏனென்றால் அநியாயம் என்று சொல்லக்கூடியது அநியாயம் என்று சொல்லக்கூடியது மறுமை நாளினுடைய இருளாக இருந்து கொண்டிருக்கிறது என்று சொல்லிவிட்டு சொன்னார்கள். வத்தகு ஷுஹ ஃபைன்ன ஷுஹ அஹ்லக மன் கான கப்லக்கும், நீங்கள் கஞ்சத்தனத்தை தவிர்ந்து கொள்ளுங்கள், ஏனென்றால் கஞ்சத்தனம் என்பது உங்களுக்கு முன்னால் இருந்தவர்களை அழித்து விட்டது, நாசமாக்கி விட்டது என்ற கருத்தை அல்லாஹ் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸின் மூலமாக சொல்லி தந்தார்கள். கண்ணியத்துக்குரியவர்களே, ஒரு முறை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல ஒரு வழிப்போக்கர் வந்தார். அப்பொழுது அவர் மிகவும் பசியானவராக இருந்தார். இரவு நேரம் அவருக்கு சாப்பாடு தேவைப்பட்டது. அப்பொழுது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சஹாபியை அழைத்து, இவரை நீங்கள் உங்களுடைய வீட்டுக்கு கூட்டிக் கொண்டு போய் இவருக்கு உணவளியுங்கள் என்று சொன்ன நேரத்தில் அந்த சஹாபி அந்த வழிப்போக்கரை கூட்டிக் கொண்டு வீட்டுக்கு போகிறார். அப்பொழுது அந்த வீட்டில் இருக்கக்கூடிய மனைவியிடத்தில் சொல்லி சொல்லுகின்றார், என்னோட ஒரு வழிப்போக்கர் வந்திருக்கிறார், அவருக்கு இரவு நேர சாப்பாடை கொடுக்க வேண்டும் என்று சொன்ன பொழுது அந்த மனைவி சொல்கின்றார், எங்களுடைய வீட்டில் எதுவும் இல்லை, எங்களுடைய பிள்ளைகளுக்கு போதுமான உணவு மாத்திரம்தான் இருக்கிறது என்று சொன்ன பொழுது அவர் சொல்கின்றார், நீங்கள் பிள்ளையை தூங்கும் வரை நீங்கள் உணவை சமைப்பது போன்று பாவனை காட்டிக்கொண்டு அந்த பிள்ளையினுடைய சிந்தனையை மாற்றிவிடுங்கள். அந்த பிள்ளைகள் உறங்கியதற்கு பிறகு நாங்கள் அந்த உணவை வந்திருக்கக்கூடிய வழிப்போக்கருக்கு கொடுத்து விடுவோம் என்று சொன்னார்கள். சிறிது நேரம் கழிந்தவுடன் பிள்ளைகள் விளையாடியவாறே உறங்கி விடுகிறது. இப்பொழுது உணவு தயாராகிவிட்டது. அந்த உணவை கொண்டு வந்து வைத்த பொழுது அந்த மனிதர் சொல்கின்றார், நீங்களும் வந்து எங்களுடன் சாப்பிடுங்கள், அவ்வாறு சாப்பிட்டால் தான் நானும் சாப்பிடுவேன் என்று சொன்ன பொழுது மனைவி என்ன செய்கிறாள் என்றால் அந்த விளக்கை அணைத்து விடுகிறாள். விளக்கை அணைத்து விட்டவுடன் இப்பொழுது அந்த வழிப்போக்கர் உணவை தட்டில் போட்டு சாப்பிடுகின்றார். அந்த வீட்டிலே உணவு கொடுக்க கூடுகின்ற அந்த சஹாபி அவர் உணவை சாப்பிடுவது போன்று பாவனை காட்டிக் கொண்டிருந்தார். இப்பொழுது அந்த மனிதர் சாப்பிட்டு முடிந்தவுடன் விளக்கை போட்டு இவரும் சாப்பிட்டது போன்று காட்டிக்கொண்டு மிகவும் சந்தோஷமாக அந்த மனிதரை தங்க வைத்து அவருக்கு செய்ய வேண்டிய பணிவிடைகளை எல்லாம் செய்து விடுகிறார்கள். அடுத்த நாள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல போய் இந்த விடயத்தை சொல்கின்றார்கள். அப்பொழுது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, கத் அஜிபல்லாஹு மின் பி லைஃபிகுமா, அதாவது அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் அளித்ததாவான அந்த உணவை பார்த்து, அந்த விருந்தோம்பலை பார்த்து அல்லாவே ஆச்சரியப்பட்டான் என்ற கருத்தை எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். கண்ணியத்துக்குரியவர்களே, தன்னிடம் இல்லாத பொழுதும் கூட கஞ்சத்தனம் காட்டாமல் மக்களுக்கு, ஏழை எளியவர்களுக்கு, வழிப்போக்கர்களுக்கு கொடுத்து உதவியவர்கள் தான் சஹாபாக்கள் என்பதை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உங்களிடத்தில் ஒருவருக்கு போதுமான உணவு இருக்கிறதா, அது இரண்டு பேருக்கு போதுமானது.
இரண்டு பேருக்கு இருக்கக்கூடிய உணவு உங்களில் மூன்று பேருக்கு போதுமானது. இன்னும் ஒரு ஹதீஸிலே வந்திருக்கிறது, இரண்டு பேருடைய உணவு நான்கு பேருக்கு போதுமானது என்றும் கூட வந்திருக்கிறது. எனவே அன்பார்ந்தவர்களே, நாங்கள் எங்களிடத்தில் இருக்கக்கூடிய ஒன்றை கொண்டு கஞ்சத்தனம் காட்டாமல் நாங்கள் எந்த அளவுக்கு மற்றவர்களுக்கு உதவி செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு நாங்கள் உதவி செய்வோம் என்று சொன்னால் நிச்சயமாக அல்லாஹ்வுடையவும் அவனுடைய திருத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அன்பை பெற்றுக்கொள்ளக்கூடியவர்களாக இருப்போம் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. குர்ஆனிலே வந்திருக்கிறது, அல்லதீனஹும் யுராஊன் வயம்னஊனல் மாஊன் என்று ஒரு ஆயத்து வந்திருக்கிறது. அதனுடைய அர்த்தம் என்னவென்றால், அந்த மக்கள் எப்படிப்பட்டவர்கள் என்றால், அவர்கள் தன்னுடைய இபாதத்துகளிலே அவர்கள் தன்னுடைய இபாதத்துகளிலே மற்றவர்கள் பார்க்க வேண்டும் என்பதற்காக வேண்டி, முகஸ்துதிக்காக வேண்டி செய்வார்கள். அது மட்டுமல்ல, வயம்னஊனல் மாஊன், அற்பமான பொருட்களை கூட அவர்கள் கொடுக்காமல் தடுத்துக் கொள்வார்கள். இந்த அற்பமான பொருட்களுக்கு இமாம்கள் சொல்லி காட்டுகின்றார்கள், ஊசி, கரண்டி, கத்தி இது போன்றதாவான சின்ன சின்ன பொருட்கள், இதை கூட மற்றவர்களுக்கு கொடுக்காமல் அவர்கள் கஞ்சத்தனம் காட்டுவார்கள் என்ற கருத்தை அந்த அந்த குர்ஆன் ஆய ஆயத்துக்கு தப்சீராக சொல்கின்றார்கள். இதை பார்த்த நிறைய இமாம்கள் என்ன செய்தார்கள் செய்தார்கள் தெரியுமா? தன்னுடைய வீடுகளிலே இந்த அற்பமான பொருட்களை நிறைய வைத்துக் கொள்வார்கள், அதிகமாக வைத்துக் கொள்வார்கள். ஏனென்றால் அடுத்து வீட்டில் இருக்கக்கூடியவர்கள் எந்த நேரத்திலையும் வந்து இது போன்ற ஒரு பொருளை கேட்கலாம். அந்த பொருளை கேட்கின்ற பொழுது நாங்கள் கொடுக்காமல் இருந்து விட்டோம் என்று சொன்னால் இந்த குர்ஆன் ஆயத்தின்படி வயம்னஊனல் மாஊன், அற்பமான பொருளை கூட தடுக்கக்கூடியவர்கள் என்ற பட்டியலில் நாங்களும் சேர்ந்து விடுவோம் என்ற அச்சத்தில் அவர்கள் என்ன செய்வார்கள்? இது போன்ற பொருட்களை வீட்டில் நிறைய வைத்துக் கொள்வார்கள். எந்த நேரத்திலிருந்து கூட பக்கத்தில் இருக்கக்கூடியவர்கள், அயலவர்கள், தன்னுடைய நண்பர்கள் இவர்கள் வந்து கேட்கின்ற பொழுது அவர்களுக்காக வேண்டி அந்த பொருட்களை கொடுத்து உதவி செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள், இருக்கிறார்கள் என்ற கருத்தை இமாம்கள் எங்களுக்கு சுட்டி காட்டுகின்றார்கள். எனவே கண்ணியத்துக்குரியவர்களே, நாங்கள் புனிதமான ஷாபான் மாதத்திலே இருக்கின்றோம். இந்த ரம இந்த ஷாபான் மாதத்திலிருந்தே நாங்கள் ரமலானுக்கு தயாராக வேண்டும். அது மட்டுமல்ல, தான தர்மங்களை நாங்கள் செய்வதற்கு மிக கூடுதலாக முன்வரக்கூடிய ஒரு மாதமாக இந்த ஷாபான் மாதமும் அடுத்து வரக்கூடிய ரமலான் மாதமும் இருந்து கொண்டிருக்கிறது. எங்களுடைய கஞ்சத்தனங்களை நாங்கள் ஒதுக்கி வைக்க வேண்டும். கஞ்சத்தனம் காட்டுவதால் அந்த பொருட்களை நாங்கள் ஒருபோதும் எங்களுடைய கபர்களுக்கு நாங்கள் கொண்டு போவதில்லை. எங்களுடைய கபர்களுக்கு அவைகள் வரப்போவதில்லை. எங்களுடைய கபர்களுக்கு வரப்போவது என்னவென்று சொன்னால், நாங்கள் செய்ததாவான இந்த தான தர்மங்கள் தான் அவைகள் நன்மையாக மாற்றப்பட்டு எங்களுடைய கபர்களுக்கு வந்து அந்த கபர்களுக்கு வெளிச்சம் தரக்கூடியதாக இருக்கும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. வல்ல நாயன் அல்லாஹு தஆலா எம் அனைவருக்கும் கிருபை செய்தருள்வானாக.
யா அல்லாஹ், எப்பொழுதும் உன்னை வணங்கக்கூடிய நன்மக்களாக எங்களை ஆக்கி அருள்வாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய சொத்துக்களிலிருந்து தான தர்மங்கள் செய்யக்கூடிய நல்ல மக்களாக ஆக்கி அருள்வாயாக. யா அல்லாஹ், நாங்கள் மரணிக்கின்ற வேளையில லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் என்று சொல்லக்கூடிய திருக்கலிமாவை மொழிந்து மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை எம் அனைவருக்கும் தந்தருள்வாயாக. யா அல்லாஹ், கபரிலே உள்ள கேள்வி கணக்குகளை விட்டும் எங்களை லேசாக்கி அருள்வாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய கபர்களை சொர்க்கத்தினுடைய பூஞ்சோலையாக ஆக்குவாயாக. நாளை நம் நாளை மறுமை நாளில் நபிமார்கள், சித்தீகங்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள், குறிப்பாக எம் உயிரிலும் மேலான கண்மணி நாயகம் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்று சொல்லக்கூடிய உயர்ந்த சொர்க்கத்திலே ஒன்றிருக்கக்கூடிய பாக்கியத்தை எம் அனைவருக்கும் தந்தருள்வாயாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
لا إله إلا الله، لا إله إلا الله، لا إله إلا الله، لا إله إلا الله.
لا إله إلا الله.